வணக்கம், CR KITCHEN MADURAIக்கு உங்களை வரவேற்கிறேன். நாம் இன்றைக்கி healthy and skin glowing juice பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் பீட்ரூட், கேரட், நெல்லிக்காய், நாட்டு சர்க்கரை, தேன். இந்த ஜூஸோட பெனிஃபிட் பார்த்திங்கன்னா நம்மளோட ஸ்கின் க்ளோவாகும், முடி உதிர்றதை நம்மளுக்கு கண்ட்ரோலில் கொண்டு வரும். வாரத்துக்கு ஒரு 2 நாளாவது சேர்த்துக்கோங்க. பிள்ளைங்க யாரும் நெல்லிக்காய் சாப்பிட மாட்டாங்க. அது எல்லோரும் ஆப்பிள் போடுவாங்க அந்த ஜூஸில். நம்ம ஆப்பிள் பதிலாக அதில் நெல்லிக்காய் சேர்க்குறோம். வாரத்துக்கு ஒரு டெய்லி எடுத்துக்கிட்டாலும் நல்ல பெனிஃபிட். வாரத்துக்கு 2 நாளாவது குழந்தைங்களுக்கு இதை கொடுங்க. நம்மளுக்கு நெல்லிக்காய் வந்து துவர்ப்புத்தன்மை இருக்கிறதுனால உடம்புக்கும் நல்லது, உடம்புல இருக்க நச்சு கழிவுகளையும் வெளியில் ஏற்றும். அதனால் நீங்கள் நெல்லிக்காய் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஜூஸ் போட்டு நீங்கள் கொடுங்க. இப்போ இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதில் பீட்ரூட், கேரட், நெல்லிக்காய் எல்லாத்தையும் இந்த மாதிரி கட் பண்ணி மிக்சியில் போட்டுக்கோங்க. இது கூட நாட்டு சர்க்கரையும் தேனும் போட்டுக்கோங்க. அந்த நெல்லிக்காயோட துவர்ப்புத்தன்மை தெரியாமல் இருக்கிறதுக்காக இதை நம்ம சேர்க்குறோம். இப்போ இது கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி ஜூஸை அரைச்சிக்கோங்க. இதை ஃபில்டர் பண்ணி பிள்ளைங்களுக்கு கொடுங்க. இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். CR KITCHEN MADURAIக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.